வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் தமிழ் கோடி ரசிகர்களுக்கும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சார், ரொம்ப பேர் குழந்தை இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சு சார், கல்யாணம் ஆகலைன்னோம், கோயிலுக்கு போனோம், கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை சார், குழந்தை இல்லை, குழந்தை இல்லை. ரொம்ப பேருக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம், கர்ப்பப்பை problem, regular periods, irregular periods, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணுது. இந்த மாதிரி உள்ளவங்க நிறைய கோயில்கள் வந்து விரதங்கள் இருக்கு. கந்த சஷ்டி விரதம் குழந்தைக்காக, நிறைய ஆலயங்கள், முருகனுடைய ஸ்தலங்கள் எல்லாமே குழந்தைக்கு உண்டான ஸ்தலங்கள் தான் குழந்தைகளுக்காக. அது மாதிரி வந்து நிறைய முருகன் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ அதனுடைய ஸ்தலங்கள். அது மாதிரி வந்து கிருஷ்ண பகவான் வந்து பஜன், கிருஷ்ண பஜன்னு சொல்லுவாங்க, பாட்டு. கிருஷ்ணனுக்கு வந்து பெண்ணை காப்பு, இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. குருவாயூர் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறையா கோயில்கள் ஆலயங்கள் இருக்குது. குருவாயூர் போயிட்டு வந்தாலும் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். உங்கள் ஊர் பக்கத்தில் கிருஷ்ணன் எங்கே இருக்கோ இந்த மாதிரி ஸ்தலங்களில் போய் சாமி கும்பிட்டாலும் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு வெண்ணெய் காப்பு பண்ணி கிடைச்சாலும் குழந்தை கிடைக்கும். அதெல்லாம் மீறி ரொம்ப நாளாக குழந்தை இல்லை சார், பல முயற்சிகள் பண்ணியிருக்கோம், ஆனால் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரே டைமில் போய் நீங்கள் பண்ணிட்டு வந்துடணும். நான் இப்போ சொல்கிற கோயிலை வந்து நீங்கள் ஒரே டயத்தில் போய் ஒரு நாள் தங்கி, கும்பகோணத்தில் தங்கி அந்த 3 கோயிலையும் பார்த்துட்டு வந்துடணும். இப்படி பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கண்டிப்பாக கன்சீவ் ஆகும். முதல் கோயில் கருவளச்சேரி. என்ன கோயில்னா, இந்த சாமி பேர் அகிலாண்டேஸ்வரி அம்பாள். அது வந்து கும்பகோணத்துலேருந்து வலங்கைமான் போகிற வழியில் மருதாநல்லூர் அந்த ஊர் பக்கத்தில் 1 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. கரு வளர்த்த நாயகி, கருவே உருவாகலை சார், 10 வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு 7 மஞ்சள் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் சாமி தரிசனம் பண்ணி உங்கள் வீட்டில் வச்சு இந்த ஒவ்வொரு மாதமும் ஒரு மஞ்சள், 3 மாதம் குளிக்கிறதுக்குள்ளே நீங்கள் கன்சீவ் ஆகிடுவீங்க. சார், நான் ஏற்கனவே அந்த கருவளச்சேரி கோயிலுக்கு போயிருக்கேன், மஞ்சள்லாம் கொடுத்துருக்காங்க, கன்சீவ் ஆகலை. இன்னொரு முறை போங்க. நீங்கள் போன நேரமோ டைமோ உங்களுக்கோ உங்கள் கணவருக்கோ ஒத்து வராது, அந்த டைம் ஏற்றதாக இருக்காது. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஒரு முறை உடம்பு போனால் சரியாகலை, இன்னொரு டாக்டர்கிட்ட போய் தான் ஆப்ரேஷன் பண்ணால் சரியாது. அது மாதிரி இன்னொரு முறை போங்கங்கிறேன். ஸோ இந்த ஆலயத்துக்கு இன்னொரு முறை கருவளச்சேரிங்கிற கோயிலுக்கு போனவங்களும் சரி, போகாதவங்களும் சரி, புதுசாக பார்க்குறவங்களும் சரி, இந்த வீடியோவை கண்டிப்பாக கருவளச்சேரிங்கிற கோயிலுக்கு போங்க.
அதுக்கு அடுத்தது திருக்கருக்காவூர் கருக்காத்த நாயகி. அதாவது கருவே உருவாகலைன்னா கருவளச்சேரி, கரு உண்டானா கரு காத்த நாயகி திருக்கருக்காவூர் அப்படின்னு பேரு. அந்த ஊருக்கும் போகணும். கருவளச்சேரிங்கிற கோயிலுக்கும் போகுங்க. திருக்கருக்காவூர் கருவளத்த நாயகி கற்பராஷம்பைன்னு பேரு. அந்த சுவாமியோட பேரு கற்பராஷம்பைன்னு பேரு. பாலைவனநாதர் அப்படின்னு பேரு. இந்த கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இந்த ரெண்டு கோயிலும் வந்து உங்களுக்கு வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற கோயில். ப்ளஸ்ஸு இந்த மூணாவதாக கும்பகோணம் பக்கத்தில் இப்போ ரீசெண்டாக கும்பாபிஷேகம் ஆகியிருக்கு. கும்பகோணம் கும்பேஸ்வரன் கோயில், மங்களாம்பிகை ஆதி கும்பேஸ்வரர் கோயில்னு பேர். இந்த கோயிலையும் வணங்கிட்டு போகணும். இந்த மூணு கோயில் நீங்கள் வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இந்த கும்பகோணம் தான் நீங்கள் வர்றீங்க, ஸ்டே பண்ணுறீங்க, கருவளச்சேரி போகணும், திருக்கருக்காவூர் போகணும், கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை இந்த சுவாமியை மந்திர 64 பீட சக்தியில மந்திர பீட சக்தியாக இருக்கிறது அந்த கும்பகோணம் மங்களாம்பிகைங்கிற. காஞ்சி பெரியவர்லேருந்து காஞ்சி சங்கராச்சாரியர்லேருந்து எல்லாருமே வந்து வழிபட்டு ஆகர்ஷணம் செய்யப்பட்டதுங்கிற. நீ என்ன ரூபத்தில் போய் கேட்குறியோ அந்த ரூபத்தில் கொடுக்கக்கூடிய அம்பாள் வந்து மங்கள நாயகிங்கிற. சுவாமி பேரே மங்கள நாயகி, மங்களாம்பிகா. ஆதி கும்பேஸ்வரர். இப்போதான் அந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆகியிருக்கு. இன்னும் 48 நாள் கூட முடியல. இப்போ உள்ளவங்க கும்பகோணம் வந்தீங்கன்னா கருவளச்சேரிங்கிற கோயிலுக்கு போங்க, திருக்கருக்காவூர் போங்க, ப்ளஸ்ஸு ஆதி கும்பேஸ்வரர் இந்த கோயிலை வழிபட்டுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகள் உடல், மனம், தூக்கம் இதெல்லாம் சரி செஞ்சு வச்சிங்க. சார் கோயிலுக்கு போனால் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லாதீங்க. நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு, உணவு, தூக்கம் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணி வச்சிங்க. ரெண்டாவது உங்களுடைய மொபைல் நம்பர், வண்டி நம்பர், உங்களுடைய வாகன number, car number, bike number, உங்களுடைய மொபைல் நம்பர் இதெல்லாம் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி வச்சுங்க. இப்போ சில பேருக்கு 57 இருந்தால் குழந்தை கிடைக்கல, டிலேவாக இருக்குது. சில பேருக்கு 38, 48ன்னு இருந்தால் குழந்தை கிடைக்கல, பிரச்சனையாக இருக்குங்கிற. சில பேருக்கு அது மாதிரி வந்து 96 அப்படின்னு இருந்தாலும் குழந்தை டிலே ஆகுது, 96ன்னு இருந்தாலும். இந்த மாதிரிலாம் நம்பர்கள்ல இருக்குது. ஃபோன் நம்பரில் 96ன்னு ஒருத்தருக்கு ஃபோன் நம்பரில் இருக்குது, ஒருத்தருடைய ஃபோன் நம்பரில் கூட்டுனா 57ன்னு வருது அப்படின்னா குழந்தைகள்லாம் பிரச்சனையை ஏற்படுத்துது. 75ன்னு வந்தாலும் பிரச்சனையை ஏற்படுத்துது. 48ன்னு வந்தாலும் குழந்தையை தடுக்குது. 15ன்னு வந்தாலும் குழந்தையை தடுக்குது. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய இன்னைக்கு குழந்தை பிறக்காததுக்கு உங்கள் வீடு, இடம், Vastu, உங்கள் வீடு என்றைக்கும் நல்லா சுத்தமாக நீட்டாக வச்சுக்கணும். உங்கள் வீட்டில் வடகிழக்கு பகுதி நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தை கிடைக்க உங்கள் ஃபோன் நம்பர் நல்லா இருக்கணும், வாகன நம்பர் நல்லா இருக்கணும். ரெண்டாவது உங்களுடைய உடல், மனம், சாப்பாடு, தூக்கம்லாம் ஓய்வாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லை சார், குழந்தை இல்லை சார்னு சொல்ல வேண்டாம். ப்ளஸ் இந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நான் சொல்கிற இந்த 3 கோயிலுக்கும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, உங்களுக்கு குழந்தை உண்டு கட்டாயம். அந்த மாற்றத்தை உண்டு பண்ணும். ஓகே சார், உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்காக இந்த 2 கோயிலையும் சொல்லியிருக்கேன். இந்த முறை கருவளச்சேரி கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கும் கும்பேஸ்வரன் கோயிலுக்கு போய்ட்டும் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நல்லபடியாக கிடைக்கும். ஆமாம் சார், மிக்க மகிழ்ச்சி. டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள ஆன்மீக ஜோதிட நேயர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் சார். மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.